ஏப்ரல் 12ஆம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை முற்பகல் 11 மணியளவில் 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதையொட்டி 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி வேளாண்மைத்துறை சார்பாக மாட்டு வண்டி மற்றும் இருசக்கர வாகன பேரணி மற்றும் கோலாட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu துவக்கி வைத்து பார்வையிட்டார். 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதை ஒட்டி 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குள்ளம்பட்டி கிராமத்தில் வேளாண்மைத்துறை சார்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி மூலம் விழிப்புணர்வு பேரணி, விவசாயிகளின் இருசக்கர வாகன பேரணிகளை கொடியசைத்து துவக்கி வைத்து மகளிரின் விழிப்புணர்வு கோலங்களையும் பொய்க்கால் ஆட்டம் மற்றும் கோலாட்ட கலை நிகழ்ச்சிகளையும் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu பார்வையிட்டார். மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் KM Sarayu தெரிவித்ததாவது: 9 கிருஷ்ணகிரி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளதை ஒட்டி மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட 8,14,076 ஆண் வாக்காளர்கள், 8,08,798 பெண் வாக்காளர்கள் மற்றும் 305 இதர வாக்காளர்கள் என மொத்தம் 16,23,179 வாக்காளர்களும் வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் 100% வாக்குப்பதிவை பதிவு செய்யும் பொருட்டு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து கலை நிகழ்ச்சிகள், துண்டு பிரசுரங்கள் விநியோகம், கோலப் போட்டிகள், வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை சார்பாக மலர் செடிகளை கொண்டு தேர்தல் நாள் குறித்த விழிப்புணர்வு, வெந்தயம், கசகசா மற்றும் கடுகு ஆகிய பொருட்களை கொண்டு அனைவரும் வாக்களிப்போம் என்பதற்கான விழிப்புணர்வு முத்திரை, கேஸ் சிலிண்டர்களில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டுதல், வாக்களிப்பதன் அவசியம் குறித்த உறுதிமொழி, செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக அதிநவீன LED video வாகனம் மூலம் விழிப்புணர்வு குறும்படங்கள் ஒளிபரப்பு, ராட்சத பலூன்கள் பறக்க விடுதல், செல்ஃபி பாயிண்ட் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாள்தோறும் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குள்ளம்பட்டி கிராமத்தில் பொதுமக்கள் மற்றும் விவசாய பெருமக்களிடம் வாக்களிப்பதின் அவசியம் குறித்து மாட்டு வண்டி மற்றும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. மேலும் வேளாண் பணிகளை சார்ந்த மகளிர் கோலம் அமைத்திருந்தனர். மகளிரின் கோலாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் தென்னை ஓலையில் தேர்தல் தேதி குறித்து விழிப்புணர்வும் அமைத்திருந்தனர். எனவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தவறாமல் வாக்களித்து உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். வாக்களிப்பதற்காக வெகுமதிகளை பெறக்கூடாது. வாக்காளர்கள் அனைவருக்கும் பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வெயிலின் தாக்கம் அதிகம் உள்ளதால் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சாமியானா போடப்பட்டுள்ளது. மேலும் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள், மாற்றுத்திறனாளிகள் எளிதில் வாக்களிக்க சாய்வு தள வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே வாக்காளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வாக்குப்பதிவு மையத்திற்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் நடத்தும் அலுவலரும் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான KM Sarayu தெரிவித்துள்ளார்.
இந்நிகழ்ச்சியில் வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் பச்சியப்பன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராஜமோகன், துணை இயக்குநர்கள் கலா, ரத்தினம், பாலசுப்பிரமணியம், உதவி இயக்குநர்கள் சிவசங்கரி, சகாயராணி, அறிவழகன், வேளாண் அலுவலர்கள் சீனிவாசன், கணேஷ்குமார், பிரியதர்ஷினி, ஸ்ருதி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலா, துரைசாமி மற்றும் பொதுமக்கள், விவசாய பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.